திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் ஒன்றியம் சித்தையன் கோட்டை அரசு மேல்நிலைப் பள்ளியில் கடந்த 1996 மற்றும் 1997ஆம் ஆண்டு பள்ளியில் பயின்ற மாணவ, மாணவியர் மற்றும் அதே சமயம் பள்ளியில் பணியாற்றி தற்போது ஓய்வு பெற்றுள்ள ஆசிரியை- ஆசிரியர்கள் கலந்து கொண்ட நிகழ்வு நடைபெற்றது. தொடர்ச்சியாக தமிழ்த்தாய் வாழ்த்துகளுடன் ஆரம்பிக்கப்பட்ட நிகழ்வானது இப்பள்ளியில் முன்னாள் பணியாற்றி இயற்கை எய்த ஆசிரியை- ஆசிரியர்களுக்கு மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. முன்னதாக நிகழ்ச்சிக்கு வருகை தந்த ஆசிரிய பெரியோர்களை மாணவ, மாணவியர்கள் மாலை அணிவித்து மரியாதை செய்து மேளதாளத்துடன் கண்ணீர் மல்க வரவேற்றனர். சில மாணவர்கள் ஆசிரியர்களின் காலில் விழுந்து ஆசி பெற்றனர்.
வசதிகள்லாம் ஏற்பாடு பண்ண அரசனுடைய இது. பெரும்பாலும் தனியார் பள்ளிகளில் எல்லா பள்ளிகளையும் ஏற்கனவே ஆரம்பித்து நடந்துட்டு இருக்கு. அரசு பள்ளிகளை இதுவரைக்கும் ஒரு சில பள்ளிகளில் தான் இருக்கிறதா கேள்விப்பட்டேன். வருஷம் முக்கியமாக 96, 97 மாணவர்கள் மிக சிரத்தை கொண்டு இருக்கிறது. இங்கே இருக்கிற பொதுமக்கள், பெற்றோர், பழைய மாணவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சிற்பமாகன்ற மாதிரி ஐயா அவங்கெல்லாம் அடிச்சு அடிச்சு தான் நீங்கள் எல்லாம் வந்துட்டு ஒரு சிற்பமாக்கியிருக்காங்க. அந்த வகையில் அவங்க அடிச்சதுல ஒரு நன்மை இருக்குது. அடுத்தபடியாக வாழ்த்துரை வழங்குமாறு மரியாதைக்குரிய ஐயா பாண்டியன் அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
ஆசிரியர்களும் மாணவர்களும் ஒன்று சேர்ந்து இருப்பதற்கான சூழ்நிலையை தந்த இறைவனுக்கு முதலில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய பேச்சை தொடங்குகிறேன். இந்த பழைய மாணவர்கள் எல்லாரும் இப்படிப்பட்ட ஒரு நல்ல சிந்தனை கொண்டு பழைய ஆசிரியர்களையும் அங்கு அந்த.